பயிற்சி மூணு புள்ளி ஏழு first sum second substitution seven x square plus two root fourteen x plus two divide x square minus one by two x plus one by sixteen. இதுக்கு வந்து வர்க்கமூலம் காண சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற சம்மை வந்து நம்ம ரூட் ஆஃப்னு சொல்லி எடுத்துக்கணும். Seven x square plus two root fourteen x plus two divide x square minus one by two x plus one by sixteen. இப்போ இதை வந்து நம்ம மாடிஃபை பண்ணி எழுத போகிறோம். செவன் எக்ஸ் ஸ்கொயரை நம்ம எப்படி எழுதலாம்னா root seven x the whole ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த ஸ்கொயருக்கும் இந்த ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிட்டு ரிமைனிங் செவன் வந்து அப்படியே வந்துடும். நம்ம செவனை தான் இப்படி எழுதியிருக்கோம். இதுக்கு வந்து மீனிங் வந்து இது இது செவன் தான் கிடைக்கும். இதை அப்படி சேஞ்ச் பண்ணி எழுதியிருக்கோம். அடுத்தது two into root seven into two, fourteen வந்து செவன் டூ சார் ஃபோர்டீனுங்கிறதால இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி எழுதியிருக்கோம். எக்ஸு ப்ளஸ்ஸு அடுத்தது இதை வந்து டூ ரூட் டூ த ஸ்கொயர்னு எழுதியிருக்கோம். சேம் இதே கான்செப்ட்டு. டூவை எப்படி எழுதலாம்னா root two the whole square one by two அப்படின்னு எழுதலாம். அதுக்காக இப்படி எழுதிக்கிறோம். இது ஏன் இப்படி எழுதுகிறோன்னா சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக, ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுறதுக்காக. இப்போ எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் இங்கே வந்து மேலே டூவால் மல்டிபிள் அண்ட் டிவைட் பண்ணிக்கிறோம். அப்போ மேலே மல்டிபிள் பண்ணதை எழுதியிருக்கோம், டிவைட் பண்ணது ஆல்ரெடி இங்கே ஒன் பை டூ இருக்குது. அப்போ one two into two four, one by ஃபோர்னு வந்துடும். இந்த எக்ஸ் இங்கே முன்னாடி போட்டிருக்கேன். ப்ளஸ் இதை வந்து எப்படி ஸ்கொயர் பண்ணி எழுதிக்கலாம்னா one divide four, four square தான் சிக்ஸ்டீனு, அதனால் ஒன் டிவைட் ஃபோர்னு எழுதியிருக்கேன். அடுத்தது ரூட் ஆஃப் இதை திருப்பி எப்படி எழுதலாம் ஃபார்முலாவுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்காக root seven root seven x the whole square plus two root seven into root two into x plus இதை ரூட் டூ ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். டிவைடு இதை வந்து x square minus two into x into one by four plus one divide four the whole square. இப்போது இது எந்த ஃபார்மேட்டில் இருக்குதுன்னா A plus B the whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அது ஃபார்முலா என்னன்னா A plus B the whole square equal to A square plus B square plus two A B. அதுவே A minus B the whole square formula A square plus B square minus two A B. இப்போ இந்த ஃபார்முலாலாம் இருக்குது. இது ஏக்கு பதிலாக ரூட் டூ எக்ஸு, பிக்கு பதிலாக ரூட் டூ இருக்குது. அடுத்தது டூ ஏபி, ஏக்கு பதிலாக ரூட் டூ, பிக்கு பதிலாக ரூட் டூ எக்ஸ். இப்போது அதுக்கு பதிலாக நம்ம இப்போ எழுதிக்கிறோம்.
ஏ ப்ளஸ் ஏங்கிறதால root two seven root seven x plus பிங்கிறது root two square a plus b square. ஏவோட வேல்யூவு ரூட் செவன் எக்ஸு, பியோட வேல்யூவு ரூட் டூ, அதனால் அப்படி எழுதியிருக்கோம். டிவைடு இதுவும் a minus b the whole square ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ இதில் ஏவோட வேல்யூ எக்ஸு, பியோட வேல்யூ ஒன் டிவைட் ஃபோரு. இப்போ a square plus b square minus two a b அந்த வேல்யூ இருக்குது. இப்போ அதுக்கு பதிலாக a plus b the whole squ a minus b, அப்போ x minus one divide four the whole square அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ இந்த ஸ்கொயரு ரெண்டு டேர்ம்லேயும் இருக்குது, அது காமனாக எடுத்து எழுதிக்கலாம். இதை எப்படி எழுதுவோம்னா root seven x plus root two divide x minus one by four the whole square அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இப்போ இந்த ஸ்கொயருக்கும் இந்த ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிடும். இப்போ மாடுலஸ் வரும், மாடுலஸ் போடணும். அப்போ root seven x my plus root two divide x minus one by four. இப்போ அதுக்கு பதிலாக இப்போ இந்த டிவைடில் ஃபோர் இருக்குது, இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணோம். ரூட் செவன் எக்ஸு குறுக்கு பெருக்கல் பெருக்கி சால்வ் பண்ணோம். அப்போ four x minus one divide ஃபோருன்னு கிடைக்கும். இப்போ இது வந்து ம டிவைடில் இருக்குது, மேலே போச்சுன்னா மல்டிபிளில் கன்வெர்ட் ஆகும். அப்போ இதை எப்படி எழுதணும்? Four into root seven x plus root two divide four x minus ஒன்றுன்னு கிடைக்கும். இப்போ இதிலேருந்து இதை நம்ம ஃபோர் நம்பரை வந்து மட்டிலேருந்து வெளியே எடுத்துடணும். அப்போ root seven x plus root two divide four x minus ஒன்று, இதுதான் இதோட ஆன்சர்.